வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 138 காண்போமா? மா முனிவரான நாரதர் கூறினார், ஹரியஸ்வர்களே, தாங்கள் சிறுவர்கள். இந்த புண்ணிய தளத்திலே வாழ்ந்த காரணத்தினால் தாங்கள் முற்றிலும் தூய்மை அடைந்து தகுதி உடையவர்களாக இருக்கின்றீர்கள். அவ்வாறிருக்க மிகவும் இருண்டதும் ஒரு முறை நுழைந்து விட்டால் அதை விட்டு வெளியே வர முடியாததுமான குடும்ப வாழ்வில் ஏன் சிக்கிக்கொள்ள வேண்டும்? உங்கள் தந்தையின் கட்டளையை பின்பற்றி குடும்ப வாழ்வில் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள் என்று நாரதர் கூறினார். மேலும் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கும் பகவான் விஷ்ணுவை கண்டறியும்படி ஆலோசனையையும் கூறினார். தன்னுடைய ஆழ் இதயத்தில் பார்வையை செலுத்தாதவன் மாயாசக்தியில் இன்னும் அதிகமாக சிக்கிக் கொள்கிறான். பிரஜாபதி தட்சனின் மகன்கள் சந்ததியை பெருக்க வேண்டும் என்ற குழப்பமான விவகாரத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு பதிலாக ஆன்மீகத்தை நோக்கி முன்னேறுமாறு அவர்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதே நாரதரின் நோக்கமாகும். நாரத முனிவரின் புதிரான வார்த்தையை கேட்ட ஹரியவசர்கள் பிறருடைய உதவியின்றி தங்களுடைய இயல்பான மதிநுட்பத்தாலேயே நாரதர் கூறியவற்றை ஆராயத் துவங்கினர்.
நாரதர் பிரஜாபதி தட்சனின் மகன்களான ஹரியஸ்வரர்களிடம் தொடர்ந்து பேசினார்.
உருவகமான விஷயங்களை பற்றி பேசினார். அவை அரசன், ராஜ்யம், நதி, வீடு, பௌதீக மூலப்பொருட்கள் முதலானவை பற்றி எடுத்து கூறினார். தன்னுடைய உடலில் சிறைப்பட்டுள்ள ஜீவராசியை தேடுகின்றான். ஆனால் அந்த சிறை வாசத்திலிருந்து விடுபடுவது எப்படி என்று அவன் அக்கறை கொள்வதில்லை. நாரதர் கூறியதை ஹரியஸ்வர்கள் புரிந்து கொண்டனர். ஒரு மனிதன் புலன் நுகர்வுக்காக இரவு பகலாக உழைக்கின்றான். ஆத்மா உடலுக்குள் சிறைப்பட்டுள்ள உண்மை அறியாமல் பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்ற மக்கள் நிலையற்ற இன்பத்தை அனுபவிப்பதற்காக இந்த உடலின் மூலம் பௌதீக இன்பத்தை தரும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் ஆகியவற்றில் தொடர்ந்து பந்தத்தில் இருந்து விடுபடுவதற்கு தவ வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டனர். ஆதி புருஷனான பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை பக்தி தொண்டினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என்பதனை எடுத்து கூறினார். நாரத முனிவர் ஒரு அன்னத்தை பற்றி கூறினார். பகவானை தெரிந்து கொள்வது எப்படி என்பதனை வேதங்கள் கூறுகின்றன. வேத சாஸ்திரங்கள் இரண்டு சக்திகளை விரிவாக விளக்குகின்றன. எவன் ஒருவன் ஜடம் சேதனம் இரண்டுக்கும் இடையில் வித்தியாசம் காண்கிறானோ, எவன் பந்தம் மற்றும் மோட்சத்திற்கான வழிமுறைகளை விளக்குகின்றானோ, எவன் அனைத்திலும் உள்ள சாராம்சத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறானோ அவனே அன்னம் ஹம்சம் எனப்படுகிறான்.
ஒருவன் தன்னுடைய வாழ்நாளை ஆன்மீக உணர்வுக்காக உபயோகப்படுத்த வேண்டும் என்பதனை எடுத்துரைத்தார். ஹரியஸ்வர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு உயிரினமும் பிறவிதோறும் ஒரு தாயையும் ஒரு தந்தையையும் பெறுகிறான். அவன் தாய் தந்தையின் உபதேசத்தில் திருப்தி அடைந்து தகுந்த ஆன்மீக குருவை அடைந்து அவரிடம் சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். பிரஜாபதி தட்சனின் மகன்களான ஹரியஸ்வர்கள் சந்ததியை பெருக்குவதற்கு பதிலாக சாஸ்திரங்களின் உபதேசங்களுக்கு ஏற்ப ஆத்ம ஞானத்தில் பூரணத்துவம் அடைவது மிகவும் சிறந்தது என்று நாரத முனிவர் அவர்களுக்கு அறிவுரை கூறினார். பரீட்சித்து மன்னனே, பிரஜாபதி தட்சனின் மகன்கள் நாரதரின் உபதேசங்களை உறுதியாக நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டனர். நாரத முனிவரையே தங்களின் ஆன்மீக குருவாக ஏற்று வலம் வந்து எந்த வழியில் சென்றால் மீண்டும் இவ்வுலகிற்கு வரவேண்டியது இல்லையோ அந்த வழியை பின்பற்றினர். நாரதர் உபதேசங்களை ஏற்றுக்கொண்டதால் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை பெற்று அவர்களை பராமரிப்பது எனும் பௌதீக வாழ்வில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்தனர். தான் வந்த காரியத்தை முடித்த பிறகு நாரதர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் தாமரை பாதங்களை மனதால் நினைத்த வண்ணம் தன்னுடைய சஞ்சாரத்தை தொடங்கினார். நாரத முனிவரின் உபதேசங்களால் ஹரியஸ்வர்கள் தங்கள் தந்தையின் உத்தரவை நிறைவேற்ற தவறிவிட்டனர். நல்ல மகன்களுக்கு தந்தையாக இருந்தும் அவர்களையெல்லாம் தட்சன் இழந்து விட்டார். அடுத்ததாக தட்சன் செய்யப்போவது என்ன? பகுதி 139 காண்போமா? நன்றி, வணக்கம்.